மதயானை கூட்டம் படத்தோட இயக்குனரான விக்ரம் சுகுமாரன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருந்தது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. அண்ட் அது குறித்து அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய வேலராமமூர்த்தி அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கதிர் அவர்களோட நடிப்பில் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்த படம் தான் மதயானை கூட்டம். அந்த ஒரு படத்தோட டைரக்டர் தான் விக்ரம் சுகுமாரன். சமீபத்தில் ஒரு டைரக்டர் கிட்ட கதை சொல்லிட்டு வரும்போது மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து போயிருந்தாரு. அவரோட மரணம் அப்படிங்கிறது உண்மையிலேயே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய விஷயங்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க அவரை பத்தி. அந்த வகையில வேலராமமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்ன முதன் முதல்ல சினிமாக்குள்ள கொண்டு வந்ததே அவர் தான். நான் எவ்வளோ தடவை சொன்னேன் இல்லை நான் நடிக்கல அப்படின்னு, நீங்க தான் அந்த கதாபாத்திரத்துக்கு கரெக்டா இருப்பீங்க அப்படின்னு என்னை பேசி கன்வின்ஸ் பண்ணி நடிக்க வச்சிருந்தாரு. அண்ட் அவரால் தான் இப்போ வரைக்கும் நான் சினிமாவில் இருந்துகிட்டு இருக்கேன். நான் சினிமா மூலியமா சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாட்லையுமே அவரோட பேர் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதர், நல்ல இயக்குனர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வந்துட்டு இருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆளா வருவாரு அப்படின்னு நாங்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா பாலுமகேந்திரா சார் கூட இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பல வருஷம் சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கண்டிப்பா பெருசா வந்துருவாருன்னு நினைச்சோம். ஆனா ஒரு சில சதி வேலைகளால அவரால் வர முடியல. ரீசெண்டாக கூட புதுசா ஒரு பெரிய படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ளாராகவே தம்பி சுகுமாரன் அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தை அளிக்குது. அவரோட குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலா வேலராமமூர்த்தி அவர்கள் இயக்குனர் விக்ரம் சுகுமாரன் அவர்களோட மறைவு குறித்து பேசியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போகுது. மேலும் அவர் சொன்னது மாதிரியே மதயானை கூட்டம் மிகப்பெரிய வெற்றி. ஆனா அடுத்த படம் ராவண கோட்டம் பண்றதுக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு கேப். அதற்கு மிக முக்கிய காரணம் ஒரு பெரிய நடிகர் இவரோட வளர்ச்சியை தடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அது யாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சோசியல் மீடியால வெளியாகல. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் படம் கர்நாடக மாநிலத்துல ஜூன் பத்துக்கு மேலதான் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சமீபத்துல கிடைச்சிருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழால தமிழிலிருந்து தோன்றிய இதான் கன்னடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அண்ட் இது கன்னட மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. கமல்ஹாசன் சார் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா கமல் சார் நான் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது, எந்த பொய்யும் கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தக் லைஃப் படத்தை தலையீடு செய்வோம், நாங்கள் அந்த படத்தை வெளியிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கன்னட மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்துல இந்த கேஸ் வந்து கோர்ட்ல வந்திருந்துச்சு. அண்ட் அப்ப நீதிபதி அவர்கள் கர்நாடக மாநிலத்துல இருக்க பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு தக் லைஃப் படத்தை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் கமலஹாசன் அவர்கள் கர்நாடக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்காதது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க. கமலஹாசன் அவர்கள் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாரு. மேலும் அந்த படம் கர்நாடகாவில் மட்டும் வெளியீடு தள்ளி போகும் அப்படின்னும் கர்நாடகா சேம்பர் கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் கமல் சார் சைட்ல இருந்து அறிக்கை ஒன்று வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ வரைக்கும் கமல் சார் அப்பாலஜைஸ் பண்ணாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.